Welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது சிறுபயிர் பருப்பு பாயாசம் தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1 டேபிள் ஸ்பூன் நம்ம ஜவ்வரிசி வந்து கழுவி ஊற வைக்கணும். இது சின்ன ஜவ்வரிசினால ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ நம்ம வந்து பருப்பு வறுத்தெடுத்துடலாம். அதுக்கு நாங்கள் வந்து 125 ml வந்து பருப்பு எடுத்திருக்கோம். அது வறுத்தெடுக்கணும். லைட்டா ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இது வறுத்தெடுக்கணும். அது வந்து கரிஞ்சு போகக்கூடாது. நம்ம இது வறுத்தெடுக்கும் போதே லைட்டா ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். நம்ம வந்து சிறுபயிர் பருப்பை வறுத்தாச்சு. இப்போ நம்ம 2 கப்பு துருவின தேங்காய் எடுக்கணும். இனி அரைச்சி எடுத்து தேங்காய் பாலா எடுக்கணும். நம்ம வறுத்த பருப்பை இனி வாஷ் பண்ணி எடுக்கணும். வாஷ் பண்ணின பருப்பை நம்ம வந்து குக்கர்ல ஆட் பண்ணணும். ஊற வச்சிருந்த ஜவ்வரிசி ஆட் பண்ணணும். நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்திருந்தோம். அதுல உள்ள தேங்காய் பால் வந்து 3ஆம் பால் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கப்புக்கு 3.5 கப்பு தண்ணி தேங்காய் பால் ஆட் பண்ணணும். மூடி போட்டு வேக வச்சிடலாம். 4 விசில் வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம இன்னொரு அடுப்புல அதுல வந்து 2 கப்பு வெல்லம் ஆட் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம இந்த வெல்லத்தை வந்து உருக்கி எடுக்கணும். வெல்லத்தை நல்லா உருக்கியாச்சு. இனி நம்ம இதை அரிச்சு எடுத்துடலாம். நம்ம வந்து வெல்லத்தை வந்து அரிச்சு எடுத்தாச்சு. நம்ம பருப்பும் ஜவ்வரிசியும் வேக வச்சிருந்தோம். இப்ப வேக வச்சு எடுத்தாச்சு. இப்ப நம்ம அதை ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி எடுத்துடலாம் எல்லாமே.
நம்மளோட பருப்பும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடுவோம். நம்ம இப்போ வந்து 2 கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கோம். இந்த தேங்காய் பால் வந்து ரெண்டாம் பால். இதை நம்ம வந்து ஊத்தி கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சம் இந்த தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து இப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காம பாத்துக்கணும். நம்ம ஆல்ரெடி உருக்கி வச்சிருந்த வெள்ளை பாகை வந்து இதுல ஆட் பண்ணிருக்கோம். நம்ம வெள்ளை பாகை ஆட் பண்ணிருக்கோம். வெள்ளை பாகை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா கைவிடாம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்ப நம்ம வந்து ஒன்னாம் பால் தேங்காய் பாலை ஆட் பண்ணணும். ஒன்னாம் பால் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது, லைட்டா சூடானா போதும். இப்போ அது சூடாயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமா ஏலக்காய் பொடி ஆட் பண்ணணும். ஒரு பிஞ்சளவு சால்ட் ஆட் பண்ணணும். கடைசியா நம்ம இப்போ முந்திரி பருப்பு எல்லாமே வறுத்து ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு நெய் ஆட் பண்ணணும். நெய் வந்து சூடானதும் நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காவை சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்து ஆட் பண்ணணும். இது வந்து லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு லைட்டா. இப்போ நம்ம இதில் வந்து முந்திரி ஆட் பண்ணணும். முந்திரியோட கலரும் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இதுல வந்து முந்திரி பாலம் ஆட் பண்ணணும். நம்ம வந்து முந்திரி கிறிஸ்மஸ் பழம் எல்லாமே வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து பாயசத்துல ஆட் பண்ணணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிறுபயிர் பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.